மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறை சார்பில் கீழையூர் வட்டாரத்தில் கிராமாலயா நிறுவனத்தின் மூலம் நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை மற்றும் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான தன் சுத்தம் பேணுதல், குடிநீர், பள்ளி குழந்தைகளின் மாதவிடாய் சுகாதாரம், சுற்றுச்சூழல் சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு குறித்து விழிப்புணர்வு பயிற்சி வழங்கப்பட்டது. இப்பயிற்சி திருப்பூண்டி வடக்கு அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. பயிற்சிக்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சுபாஷினி தலைமை வகித்தார். தொடர்ந்து கிராமாலயா டிபிஎஸ்ஐ திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் திறந்த வெளியில் மலம் கழிப்பதால் ஏற்படும் தீமைகள், குடிநீர் மற்றும் அதனை பாதுகாக்க வேண்டிய வழிமுறைகள், ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளிட்டவை குறித்து பாடல், நாடகம், சிறு விளையாட்டு மூலம் விழிப்புணர்வு பயிற்சி வழங்கினர். மேலும் பள்ளியிலேயே சோப்பு பினாயில் தயாரிப்பது குறித்து செய்முறை பயிற்சியும் அளிக்கப்பட்டது. கலந்து கொண்ட ஆசிரியர்கள் தங்களுடைய பள்ளிகளில் குழந்தைகளுக்கு பயிற்சி அளித்து ஊட்டச்சத்து மற்றும் நோய் குறைபாடு இல்லாத மாவட்டமாக மாற்றிட உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
வந்துட்டு தேய்க்கணும் சார். மூணாவதா வந்துட்டு அஞ்சாவதா ஒரு ஸ்டெப்பு இந்த நெ- விரல் இது. ஆமா, இந்த அதான் இந்த நகத்துல உள்ளதெல்லாம் போறதுக்காக உள்ளங்கையில வச்சு தேய்க்கிறோம். அதுக்காக இப்படி ஒரு தேய்க்கிறோம். ஏழாவதா ஒரு ஸ்டெப் வந்து எந்த பொருள் எடுத்தாலும் நம்மளுக்கு முழங்கை வரைக்கும் மணிக்கட்டு வரைக்கும் வருது அப்படிங்கிற சார். இது ஏழாவது ஸ்டெப். எட்டாவதா வந்துட்டு கையை கழுவிட்டு அப்படியே விட்டுறணும். இல்லைன்னா சுத்தமான டவலோ துண்டை வச்சு துடைக்கணும். கழுவுங்க சார். இப்பதான் சாப்பிட்டு வந்தாங்க. இப்ப வந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ள இவ்வளவு கிருமிகள் நம்ம கையில இருக்கு அப்படின்னா அவங்க ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் விளையாடுறாங்க.
ஏன்னா கிராமங்கள்ல நிறைய ஸ்கூல்ல நாங்க சொல்லும் பொழுது அதெல்லாம் எடுத்துட்டு வர மாட்டாங்க.